வேளாண்மை துறை முதலமைச்சரின் உழவு நல சேவை மையங்கள். தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் நாலாயிரம் வேளாண் பட்டதாரிகளும் அறுநூறுக்கு மேற்பட்ட வேளாண் பட்டயதாரர்களும் வேளாண் கல்வியை நிறைவு செய்கின்றனர். இவர்களின் படிப்பறிவும் தொழில்நுட்ப திறனும் உழவர்களுக்கு உதவியாக இருந்து வேளாண்மை செழித்திட உதவிடும் வகையில் ஆயிரம் முதலமைச்சரின் உழவு நல உழவர் நல சேவை மையங்கள் அமைக்கப்படும். எப்படி மக்கள் முதல்வர் மருந்தகமோ அதே போல முதல்வர் மருந்தகமோ அதே போல இத்திட்டத்தில் ரூபாய் பத்து லட்சம் முதல் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பிலான இம்மையங்கள் அமைத்திட முப்பது சதவீத மானியமாக ரூபாய் மூணு லட்சம் முதல் ஆறு லட்சம் வரை வழங்கப்படும். இதற்கென ரூபாய் நாற்பத்தி ரெண்டு கோடி மாநில நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். இம்மையங்களில் உழவர்களுக்கு தேவையான விதைகள், உரங்கள் உள்ளிட்ட இடுபொருட்கள் விற்பனை செய்யப்படுவதோடு வேளாண் உற்பத்தியை பெருக்கவும் பயிர்களில் ஏற்படும் பூச்சி நோய் மேலாண்மைக்கு தேவையான ஆலோசனைகள் வழங்கப்படும். அத்துடன் நவீன தொழில்நுட்பங்கள், வேளாண் விளைபொருட்களை மதிப்பு கூட்டுதல் குறித்த ஆலோசனைகளும் வழங்கப்படும். பயிர் சாகுபடி பரப்பினை அதிகரித்து உணவு தானியத்தினை உயர்த்திட சிறப்பு தொகுப்பு திட்டம். தமிழ்நாட்டில் டெல்டா அல்லாத இருபத்தி ஒன்பது மாவட்டங்களில் சராசரியாக முப்பத்தி நாலு லட்சம் ஏக்கரில் நெல் பயிர் நெல் சாகுபடி மேற்கொள்ளப்படுகிறது. கார், குறுவை, சொர்ணாவாரி நில மறு பருவங்களில் நெல் சாகுபடி பரப்பினை அதிகரித்து உணவு தானிய உற்பத்தியினை உயர்த்திட டெல்டா அல்லாத மாவட்டங்களில் சிறப்பு தொகுப்பு உழவர்களுக்கு வழங்கப்படும். நெல் இயந்திர நடவு மானியம், தரமான சான்று பெற்ற விதைகள் உள்ளவற்றை உள்ளிட்டவற்றுக்கு ரூபாய் நூற்றி ரெண்டு நூற்றி ரெண்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். இதேபோல் டெல்டா மாவட்டங்களில் சராசரியாக பதினெட்டு லட்சம் ஏக்கரில் நெல் சாகுபடி மேற்கொள்ளப்படுகிறது. குறுவை பருவத்தில் நெல் சாகுபடி பரப்பினை அதிகரித்து உணவு தானிய உற்பத்தியினை உயர்த்திட டெல்டா மாவட்டங்களில் சிறப்பு தொகுப்பு உழவர்களுக்கு வழங்கப்படும். நெல் நெல் இயந்திர நடவு மானியம், தரமான சான்று பெற்ற விதைகள் உள்ளிட்டவற்றுக்கு ஐம்பத்தெட்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். மானாவாரி நிலங்களில் கோடை உழவு செய்வதை ஊக்குவிக்கும் திட்டம். முற்காலத்தில் உழவு மேற்கொள்வது பொன் ஏரி பூட்டுதல், பொன் ஏர் பூட்டுதல், சித்திரமேரி வைபவம், மதியேர், நல்லேர் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டுள்ளது. மன்னர்கள் ஆட்சி செய்த காலங்களில் சித்திரை முதல் நாளில் பொன் ஏர் உழவு என்பது பெரிய திருவிழாக திருவிழாக கொண்டாடப்பட்டுள்ளது.
நான் முதலில் ஓர் உழவன், அதற்கு அடுத்துதான் மன்னன் என்று பறைசாற்றும் விதமாகவும் கோடை உழவின் உழவின் அவசியத்தை எடுத்து கூறும் வகையிலும் அந்நாளில் பொன்னேர் உழவை மன்னர்கள் தொடங்கி வைப்பார்களாம். தற்போதுள்ள வேளாண் தொழிலாளர் பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் கோடை உழவு செய்வது பரவலாக குறைந்துள்ளது. தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் ஏக்கர் மானாவாரி நிலங்களில் பருவமழையை மட்டுமே ஆதாரமாக கொண்டு பயிர் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மூணு லட்சம் ஏக்கர் பரப்பளவில் கோடை உழவு செய்திட ஹெக்டேருக்கு ரெண்டாயிரம் வீதம் மானியம் வழங்கிட ரூபாய் இருபத்தி நாலு கோடி மாநில நிதி ஒதுக்கீடு செய்யப்படும்.